என்னையா கேளுன்னு கேட்டுட்டு இருக்க? உன் வீடியோ பார்க்கறது பெருசு அவரு.
அவங்க பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் கெடுக்க நிற்கிறீங்க இப்போ.
கெடுக்குதா?
ஏங்க அந்த இவங்கள பார்த்துங்க, தஞ்சாவூர் வந்தாலே உங்களுக்கு கோமதி சங்கர் ஞாபகம் தான் வரணும். இனி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எந்த கோயில் திருவிழாவாக இருந்தாலும் இவங்க டான்ஸ் தான் நடக்கணும்.
ஈரோடா அவரு.
யாரு?
தனபால்.
ஈரோடு. ஈரோட்டில் ஃபங்க்ஷனுக்கு அடுத்த முறை நாங்கள் எங்கள் டீம் தான் வந்து நாங்கள் ஆடுறோம்.
ஆடவே தெரியாது, ஆடுறான் ஆடுறாங்கிறிய, ஊரே ஏமாத்தாதியா ஃபஸ்ட்டு.
ம்.
ஆ
ஆடி காமியா சாப்பிட்டுட்டு முதல்ல.
சாப்பிட்ட உடனே ஆட சொன்னால் நல்லா இருக்குமே.
இப்போதான் செரிமானம் ஆகும்.
என்னங்க அப்படியே வச்சுட்டீங்க?
சாப்பிட முடியல. உன்னைய மாதிரி தீனி பண்ணிட்டாருமா அவங்க. நீ தான் தின்னுட்டே இருக்கிற.
நானே பிரியாணி சாப்பிட மாட்டேன்.
ஆ ஏய், எத்தனை தடவை எங்கே போனாலும் நீ பிரியாணி தான் வாங்கி கொடுக்குற, பிரியாணி வாங்கி திங்க மாட்டான்.
ம். <laughs> காசே இல்லைனாலும் எனக்கு பிரியாணி.
அது
அரியலூர், ரெட் அரியலூர் சாப்பிட்டீங்களா?
ம்
கேட்டுருக்காப்புல, நல்லா சாப்பிடுங்க.
ஆ வாங்க, நீங்களும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ஆ ஆ சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறாப்புல.
ஹலோ, சிங்கப்பூர்லேருந்து யாருங்க?
ரெட்டுன்னு போட்டிருக்கு பேர், ரெட் அரியலூர்.
ரெட்டு. நீங்கள் ரெட்டு, நான் பிளாக்கு.
ம்
ரெட் சார் நல்லா இருக்கீங்களா?
ஏப்ரல் மந்த்து கம்மிங் மாமா அப்படின்னு போட்டிருக்காரு தனபால் பழனியப்பன்.
அப்படியா? எங்கே வரணுமா கம்மிங்க? செல் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க, கண்டிப்பாக வந்துடுறேன்.
தெரியலையே. ஆ
ஏப்ரல் முடிஞ்சு மே முடிஞ்சு ஜூன் முடிஞ்சு ஜூலை வந்துருச்சு. நீங்கள் நாலு, அடுத்த வருஷம் ஏப்ரல் நான் எங்கே உங்களை சந்திக்கிறது?
ஆ அடுத்த வருஷம் ஏப்ரல். ம் ஆ
இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. சாப்பிட தான் முடியல.
ஈரோடு, ஈரோட்டை சந்திக்கணுமா?
ஆ ஈரோட்டை கதறி வெட்டி இடுப்பு மேலே இறுக்கி கட்டிய
ஆ
அது ஈரோடு இல்லை, அது ஊர் பேர் ஈரோடை.
நடந்து. ஐயோ ஈரோடையா? அப்படிதான் பாடுவீங்களா? ஒரு பாட்டு பாடுங்களாங்க எங்களுக்காக.
ஈரோடை ஊர் பேர், உண்மையான பேர் ஈரோடை.
நீங்க
அதில் என்ன அந்த ஈரோட்டில் என்ன ஸ்பெஷலு?
ஈரோட்டில் ஜவுளி தான் பேசுவாங்க.
அது கிடையாது.
ஆ
இந்த நாட்டுக்கு முக்கியமான ஆள் பிறந்த இடம் அது.
மஞ்சள் இது ஈவேரா பெரிய.
ஆ
ஆமாங்க, ஈரோட்டு மஞ்சளுக்கு புகழ்பெற்ற ஊர் ஈரோடு. துணிமணி ஈஸியாக ஒரு லுங்கி நம்ம ஊரில் நூறுரூவா விற்றா அங்கே ஐம்பது ரூபாய்க்கு வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் தந்தை பெரியார், ஈவேரா என்று அழைக்கக்கூடிய தந்தை பெரியார், அது பெண்களுக்காக போராடினவர்.
இங்க வித்தா அங்க ஐம்பது ரூபாய்க்கு. யாருங்க?
ஈவேரானா விளக்கம் சொல்லு.
ஐயோ
பேர் என்ன அது?
<laughs>
ஈரோடு ராம
ஈவே ராமசாமி.
ஈரோடா?
ஆ பேர் முழுசா சொல்லு.
ஈவே ராமசாமி.
ஈ ஈக்கு என்ன விளக்கம்?
தொண்டை அடைக்குது எனக்கு.
சரி ரைட்டு, தெரியல ஏன் விடு.
அடைக்கும்.
ம்
ம் தெரியுங்க. வாயில இத்தோ தண்டி லெக் பீஸ் வச்சுட்டு
அரியலூர் வாலா வாலாஜாத்துலேருந்து இளையராஜா டிரைவர் வந்து வர்ற லைனுக்கு.
உங்கள் ஊரில் தாங்க கிடக்குறேன் வருஷம் ஃபுல்லாக. அப்புறம் என்னங்க நேரடியாகவே வரலாமே.
ஆமாம்,
அந்த லாட்ஜ் பேர் சொல்லுங்கள், அரியலூரில் அங்கே வந்துட சொல்லுங்கள் நைட்டுக்கு.
அரியலூர் பிரவீன் லாட்ஜ் வாங்க, அங்கே தான் நம்மளால்
கம்முனு இருங்க.
பிரவீன் லாட்ஜ் தான் நைட்டு தங்குறேன்.
வந்து. ஆமாம்,
கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க.
என்ன சாப்பாடு? பிரியாணி சாப்பிட்றாரு.
பிரியாணி சாப்பிட்றேங்க, தெரியுதுல்ல. அப்புறம் என்ன இது மறைக்குதோ?
ம்
இங்க உண்ட கலப்பில தூங்கிடுவாங்களாட்டிருக்கு.
ஷூட்டிங் எடுக்கலான்னு வந்தோமுங்க. மணி பன்னெண்டு ஆகி போச்சு. அதுக்குள்ளே ஒரு மணி ஆகி போச்சு. சோறு திங்கிற டைம் வந்து போச்சுங்க. அதான் ரெண்டு பேரையும் உட்கார வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்டுறாங்க.
இங்க பாருங்க, வெறும் பிரியாணி, வெறும் இது என்னது சாம்பாரா?
ம்.
இதுக்கு என்ன சொல், ஏதாவது ஒரு ப்ரே பண்ணி ஒரு ரெண்டு ஆம்லேட்டு, ஒரு அவிச்ச முட்டை அஞ்சு வச்சா தானே.
தால்ச்சா.
கம்பெனியில் பட்ஜெட்டுக்கு இடம் இல்லைங்க. இதுவே காசு இல்லாமல் உட்காந்துருக்குங்க.
ம், ம்.
நீங்கள் கொஞ்சம் காசு சம்பளம் வேணான்னீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவோங்க.
ஆ
ஆமாங்க, வேணாம் சம்பளம் வேணான்னு சொல்லுங்கள், இப்போ உடனே வாங்கிட்டு வரோமுங்க.
பெரிய கம்பெனிக்கு தான் நாங்கள் இனி நடிக்க போகணும். இந்த மாதிரி சின்ன கம்பெனிக்கெலாம் வரக்கூடாது.
சரி போங்க. நாங்களாம் சின்னவங்களை வளர்த்து விட்ருவோம். நீங்கள் வளர்ந்த உடனே பெரிய ஆள்கிட்ட போயிடுவீங்க,
ஆ
சரி சாப்பிட்டு பஸ் ஏறி வந்துருங்க.
எங்ககிட்ட வர மாட்டீங்க. அப்படி தானேங்க?
<laughs>
குட்டி ராமராஜ் வந்து ஒரு காலத்தில் எப்படி வந்தீங்க சொல்லுங்கள் கொஞ்சம்.
அந்த
நடந்து வந்தேன்.
ஆ என்ன என்ன சொன்ன?
டயலாக் ஞாபகம் இருக்குங்களாங்க?
வாய்ப்பு கேட்கும்போது என்ன சொன்ன சொல்லு திருப்பி சொல்லு.
ஐயோ அதான் இதில் சொல்லாதீங்க.
அ நாங்க மறக்க மாட்டோமே.
இல்லை இல்லை திருப்பி சொல்லு.
<laughs>
என்ன கேட்ட?
என்ன கேட்டா என்ன கேட்டது மற
டயலாக் சொல்லு திருப்பி. காரில் உட்காந்துருக்கும் ஆய் ஆ சொல்லுண்ணா.
நான் நான் கேட்கிறேன். அ
என்னன்னு எனக்கு தெரியலீங்களா?
ஆய்
நடிப்பு வாய்ப்பு இருந்ததாங்க. எந்த மாரி நடிப்பீங்க?
நடிப்புக்கு வாய்ப்பு கொடுத்தா போதுங்க.
எந்த எந்த மாதிரி நடிப்பீங்கன்னு கேட்டான். அதுக்கு என்ன சொன்னீங்க?
அ.
நான் எப்படி வேணாலும் நடிப்பேன்.
அவுத்து போட்டு வேணாலும் நடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆமாம், இப்போ கூட நான் ரெடியாக தான் இருக்கிறேங்க.
ஆனால் இப்போ முதல்ல நடிக்கும்போது சம்பளம்லாம் வேணா நடிக்கிறீங்க, என்ன இப்போ காசு கேட்குற?
ஏ யாராவது ப்ரொடியூசர் டைரக்டர் பார்த்தா எனக்கு வாய்ப்பு தரணும்னா கண்டிப்பாக தாங்க.
ஆ.
நான் வந்து
வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா இவரை உருவாக்கி விட்ட அந்த சேனலுக்கு
ஆமாம் ஆமாம் என்னை வந்து
காலம் பூரா நன்றியா இருப்பேன்.
ஆஹா பாதி காசு கொடுத்துடணும். நன்றிலாம் வேணாம், குப்பையில் போடு, பாதி காசை கொடுத்துரு.
அவங்க பெரிய யூனிட்ல என்னை நடிக்க வச்சாங்கன்னா பெரிய திரைப்படத்தில் நல்லா லட்சக்கணக்கில் சம்பாரிச்சா கண்டிப்பாக வந்து ஜெட்ரா சாருக்கு வந்து நான் வந்து அவங்களுக்கும் ஐயோ அவங்க பேரை மறந்துட்டுங்க.
ஆ அவங்களுக்குன்னா பேரு மறந்து பேரா?
ஐயோ பேர்லாம் சொல்ல வேணாம்.
ஆ
அ.
ஓ நேனின்னு
அ.
ஏங்க பேரை மறந்தவங்களா? உங்க
இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
அதான் ஊரு ஃபுல்லாக செல்ஃபி எடுத்தால் மட்டும் ஆ ஊன்னு நிற்கிற, பேர் தெரிலங்கிற.
இரு, இரு. அ.
உண்மையிலே உங்க பேர் எனக்கு மறந்துடுது.
ம்.
அப்போ போவ அது அவ்வளோதான் சம்பளம் கிடையாது.
வேணாம், வேணாம். நீ மேல வேணாம். பேர் வேணாம் விட்டுரு.
நீங்களாலும் கேளுங்களாங்க என்ன பேருன்னு.
பேர் வேணாம், வேணாம்.
ம் அதெல்லாம் தெரிஞ்சுதா?
வே வேல சொல்லு.
நீங்க கேளுங்க என்ன பேர்.
இல்ல, இல்ல. சொல்லு. மேல சொல்லு.
திரு தில்லை என்னங்க தில்லை சாரா?
ஆ தில்லை குமுகன்.
ஆ
<laughs>
என்ன சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு கேட்குறாங்க. எந்த ஊரில் இருக்கீங்க?
எத்தனை டைமுங்க? ஒரே ஒரு பிரியாணி தாங்க. என்ன மீன் தலை இருக்கா, மீன் முட்டை இருக்கா, என்ன இருக்கு? ஒரே ஒரு பிரியாணி தான் சாப்பிட்றோம். அதே தொண்டை அடைக்குது.
தஞ்சாவூரில் இருக்காங்க.
நாங்கள் இப்போ வந்து தஞ்சாவூர்ல இருக்கோங்க.
அவங்க தான் வந்து மிகப்பெரிய பிரபல கரகாட்ட கலைஞர்.
சொல்லுண்ணே திருப்பி இன்னொரு தடவ சொல்லு.
கோமதி சங்கர், உலக புகழ்பெற்ற பல வெளிநாடுகள் சென்று டாக்டர் பட்டம் வாங்கிய கோமதி சங்கர் இவங்க தான்.
ஆமாம், கோமதி சங்கர்.
அவங்களோட வீட்டுக்காரங்க இவங்க தான்.
கச்சேரிக்கு அழைக்கணும்னா நேராக தஞ்சாவூர் வாங்க. தஞ்சாவூரில் என்ன ஏரியா அது?
தஞ்சாவூர் வர வேணாம், ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. அந்த நம்பருக்கே கால் பண்ணாலே போதும். என்னோட ஐ கா என்னோட ஐடிக்கு கால் பண்ணாலே இவங்களுக்கு நான் புக் பண்ணி கொடுத்துருவேன்.
யார் நீ கமிஷன் வாங்கிட்டு புக் பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஏன் இவங்கள்ட்ட பேச மாட்டாங்களா? ஏங்க இவங்க
நீ தான் அவங்க தான் பக்கத்துல நம்பர் கேட்கலாம்.
ஆ ஆ இல்லை ஏரியா ஏரி ஏரியா சொல்லலாம்.
ஏங்க நம்பர் அதான் சொல்லுங்களாங்க.
ம்.
அண்ணா உங்கள் நம்பர்.
தஞ்சாவூர் மனோஜ்பட்டி போனீங்கன்னாக்க, மனோஜ்பட்டியா மனோஜ்பட்டியில் போனீங்கன்னா அங்கே போய் கோமதி சங்கர்னு கேட்டாவே சொல்லுவாங்க.
தஞ்சாவூரில் மனோஜ் பட்டிங்க.
கோமதி சங்கர் கோமதி சங்கர்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமாம், ரெண்டு டைம் கேட்பாங்க, ஒரு டைம் கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
ஒரு டைம் கேட்டா சொல்ல மாட்டாங்க. ரெண்டு டைமே கேளுங்க.
ம். கரும்பு ஜூ ஜூஸ் போட்டீங்க சூப்பர் அரியலூர் அப்படின்னு போட்டிருக்காங்க.
அப்படியா? Thank you தேங்க்யூங்க. கரும்பு ஜூஸ்
க- க- கரும்பு ஜூஸ் கண்டென்ட் ஓனர் இங்க இருக்காரு. கண்டென்ட் ஓனர் முகத்தை காமிச்சிட்டேன்.
ஐயோ! என் மூஞ்சிய காமிக்காதீங்க.
கரும்பு ஜூஸ் குடிச்சது யாரு? நானும் திவ்யாவும் தான்.
ம், திவ்யா அந்த கரும்பு ஜூஸ் இல்லப்பா, ஃபர்ஸ்ட் அரியலூர் கரும்பு ஜூஸ் போட்டியில.
ஆ. ஓ! அந்த பணம் குடுத்து.
ஆ, பணம் கொடுக்காம ஓசில சாப்பிட்டியே.
ஆமா, ஆமா.
சரக்கு வேணுமான்னு கேக்குறாரு தனபால்.
ஆமாங்க. சரக்கு அடிப்பீங்களா? சரக்கு அடிக்க மாட்டோம். பீர் தான் சாப்பிடுவோம். அப்படிதான் சொல்லி எல்லாம் ஊர ஏமாத்துறாங்க. ஆ.
ஆடியன்ஸ்லாம் I love you சொல்லு.
ஹாய், என்னுடைய என்னோட ஃபாலோவர்ஸுக்கு, என்னோட எனக்கு பிடிக்க அத்தனை பேருக்கும் I love you.
புடிக்காதா உங்களுக்கு?
பிடிக்காதவங்களுக்கும் I love you தான்.
உன் லவ் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? வர்றதான் ஆம்பளை ஆளுவா பார்க்கறதெல்லாம்.
ஏன் லேடிஸ் வராங்க, திருநங்கை திருநம்பி வராங்க.
ஆ, லேடிஸ்லாம் வரலையே எங்க, யாருங்க பார்க்கலையே உன் நம்ம மூஞ்ச. உன் முகம் அழகா இருக்கு நினச்சிட்டு இருக்கியா?
அழகுக்காக வரலைங்க, அன்புக்காக வராங்க.
ஆ, உன்ட்ட என்ன அன்பு இருக்கு?
எது?
திறமைன்னு சொல்லி ஒத்துக்கிறேன். ஏதோ திறமை ஏதோ சொல்றேன்னு.
ஏதோ எனக்குள்ள ஒரு திறமை ஒளிஞ்சிருக்கு.
ம், எங்க?
கழுவி கழுவி ஊத்துறீங்க என்ன.
ஆ
அதுக்காக உங்களை எல்லாரும் நான் லவ் பண்றேன்.
ஆ கழுவி ஊற்றுனா லவ் பண்ணுவியா?
ஆ
கழுவி சாக்கடையில் ஊற்றுவாங்க, உன்னைய ஊத்துறாங்க, உன் மேலே ஊற்றுறாங்க.
பரவாயில்ல, அதை ஃபில்டர் பண்ணி அவங்களே கொடுக்க வேண்டியதான்.
ம், இப்போதான் பிரேமான ஒரு அம்மா லேடி வருது.
ஹாய் பிரேமா, அம்மாவா அக்காவா தங்கச்சியா என்னன்னே தெரியலையே.
அரியலூர்ல நீங்கள் எந்த ஊர்னு ஒருத்தர் கேட்குறாரு.
நீ என்னன்னு சொல்லு.
அரியலூர்ல வந்து நான் வீணா கை காட்டிங்க. அதானங்க,
நீங்க என்ன சொல்லி இப்போ கொலையில விட பார்க்குறேன். உன்னை
ம்.
வீணா கை காட்டி பக்கத்துல கொஞ்சம் ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள போகணும், திருச்சி ரோட்ல.
வந்து தேவை ம்,
அங்க ஒரு குக்கிராமம்.
வெளியே வெளியே வந்தால் நமக்கு பார்க்க முடியாது.
உள்ள போனா தானே கிராமத்தை பார்க்கலாம், வெளில வந்து
டபுள் மீனிங் பேசுகிறாரு. உள்ள தூக்கி வைங்க, ஜெயிலில் தூக்கி வைங்க ஒரு முதல்ல.
ஆ.
ம்.
எப்போ ஜ எப்போ போகலான்னு இருக்க உள்ள
எப்ப
அரசாங்க ஆஃபீஸ் உள்ள?
ஆண்டவனோட விருப்பம் என்னவோ அது நிறைவேறும்.
ஆ, ஏன்னா எப்போ என்ன ஒரு நாலு பேர் கம்ப்ளைண்ட் கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
வாய கழுவி ஐயோ! நீ என்ன உள்ள பொண்ண எங்கள காட்டி குடுக்க மாட்ட?
ம்.
ஆ,
நாங்க ஒண்ணும் இல்ல. நான் இல்லவே இல்லங்க. ஆ.
அங்கே ரெண்டு ரெண்டு இத்து போன ஒருத்தன் குண்டா இருப்பாங்க, ஒருத்தன் நெட்டையா இருப்பாங்க.
அ.
ரெண்டு பேரும் பண்ணுறதை நான் செய்கிறேங்க, சொல்கிறத செய்கிறேங்க.
அ அவங்க தான் எல்லாமே அப்டின்ருவ. அது வரை
ஆமாங்க, ஆடு தான் நானு.
ஆ
ஆட்டு விற்கிறவங்க அங்க ரெண்டு பேர் இருக்காங்க,
ஆ
ம்.
குத்துக்கல்லும் கோழிக்கல்லு மாதிரி.
ஆ, அதனால என்னை தூக்கி உள்ளே போடாதீங்க, முதல்ல அவங்கள தூக்கி உள்ளே போடுங்க.
ஆமா, அதனால எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. எவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டு நான் வந்துட்டேன் இந்த உலகத்துல, இந்த நாற்பத்தி மூணு வருஷமா.
ஆ,
இனி என்னத்த நான் கஷ்டத்தை பார்க்க போறேன்? எல்லாத்தையும் அனுபவிச்சாச்சு, ஆண்டு அனுபவிச்சாச்சு. என்னங்க அது?
ஆமா.
ஆ
அவங்க அவங்க வந்து உங்களோட சின்ன பொண்ணு.
ஆ ஆ
ஆமாம், அவங்களுக்கு இருபது வயசு தான் ஆகுது.
இருபது வயசா?
என்னை விட
நான் வந்து எண்பதுல பிறந்தேங்க. ஏங்க எல்லாம் வந்து பேக் ஐடி வச்சு வயசை மறைக்கிறாங்க. உண்மையிலே வந்து அடுத்த மாதம் ஆகஸ்ட் பதினஞ்சு என்னோட பிறந்த நாள் வருது. நாற்பத்தி மூணு முடிஞ்சு நாற்பத்தி நாலாவது வயசு வந்து ஸ்டார்ட் ஆகுது. கண்டிப்பாக என்னோட பிறந்த நாளுக்கு எல்லாம் வாழ்த்து தருவீங்க.
இது நாற்பத்தி நாலு வயசு தான் ஆகுதா?
ஏன் பார்த்தா எழுபத்தி நாலு மாதிரி தெரியுதா?
கமெண்ட்ல ஒருத்தர் போட்டிருந்தாரு, தொண்ணூறு வயசு கிளப்பையிலே உனக்கு ஏன்டா அந்த பொண்ணு தேவையாடான்னு ஒருத்தன் போட்டிருந்தான்.
ஆமாம், இப்போ என் கொள்ளு பேரனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா அவனுக்கும் புள்ள பிறந்துச்சு. வாங்க வந்து சாப்பிட்டு போ.
அப்புறம் அப்புறம் வெங்கட் பிரபுவே இப்போ தான் கல்யாணம் பண்ணாரு.
மொபைல் சொம்பு போனா.
அப்போ நீலாம் நான் லவ் பண்ணலாம் என் வீடியோவில்.
பிரேம்ஜி.
பிரேம்ஜி, சாரி வெங்கட் பிரபுன்னு சொல்லிட்டேன். அண்ணா வெங்கட் பிரபு அண்ணா மன்னிச்சிங்க.
பிரேம்ஜி
பிரேம்ஜி அண்ணா அவரே இப்போ தான் கல்யாணம் பண்ணாரு. அப்போ நீ பிரச்சனை லவ் பண்ணலாம், கால் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது.
ஏங்க லவ் பண்ணுறதுக்குலாம் வயசே தேவை இல்லைங்க.
ஒருத்தர் கேட்குறாரு உங்கள் வீடியோலாம் நைஸா.
அவரு கால் காலில் விழுவுறதுனால தான் கால் லெக் பீஸ் காலாக வாங்கி சாப்பிடுவார்.
ஆ ஏன்
ஓ நீ சொல்லுங்க, என்ன சொன்னாரு அவர்? என்ன பண்ணுறாரு
அவர் ஏன் அடிக்கடி காலில் விழுவுறாரு தெரியுமா உங்களுக்கு?
தெரியல, என்ன சொன்ன?
பிரியாணி சாப்பிடும் போதெல்லாம் அந்த கால் லெக் பீஸ் கால்னு வருது இல்லை, அதுதான் சாப்பிடுவார்.
ஆ ஓ கால் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், காலில் விழுகணும்.
thank you தேங்க்யூண்ணா.
அதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் லெக்கு லெக்குன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
இதை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் எல்லாரும் கல்யாணம் பண்ண நிற்கிறோம். ஜெமினி கணேசனை எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணாரு? திரைப்பட நடிகர். சாவித்திரியை விட்டுட்டு பல பெண்களோட கல்யாணம் பண்ணாங்க.
உங்கள் வீடியோலாம் நைஸ் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்கு.
ஏய், அதெல்லாம் உள்ள அடுத்தவங்க வாழ்க்கைக்குள்ள போவாங்க.
ஆ
உங்கள் வீடியோலாம் நைஸ்ன்னு போட்டிருக்காங்க.
எங்கள் வீடியோ நைஸா? ரொம்ப மிக்க நன்றிங்க. அம்மாவா அப்பாவா அண்ணனா யாரு?
முக்கியில் எழுதுங்க. வீணா கைகாட்டி பக்கத்தில் எந்த ஊர் அண்ணா? இது கடைசி வரைக்கும் எல்லா ஊரும் கேட்பாரு, ஊர் அட்ரஸ் ஊர் கேட்பாரு.
ஊர் அட்ரஸ் உங்கள் ஐடி எனக்கு வந்து என்னோட மெசேஜில் போயிட்டு மெசேஜ் பண்ணுங்க. அப்புறமா நான் லைவ்ல வரேன்.
ஆமாம், வீடு வீடு அட்ரஸ் தெரிஞ்சு போச்சுன்னா கட்டை எடுத்து வந்துருவாங்க அடிக்கிறதுக்கு. அதனால லைவ்ல அட்ரஸ் சொல்ல மாட்டாரு, உயிர் போயிடும்.
அப்படிலாம் அடிக்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டே வெத்தலை பாக்கு போட்டுட்டாங்க. நான் இப்போ தான் சாப்பிட்டே முடிக்கிறேன்.
சரி அவ்வளோதான், சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் வந்து வீடியோ போவான், டக்குன்னு அடுத்து கண்டென்ட் போட்டு வீட்டை பக்கம் போவான்.
அடுத்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் பட்டுக்கோட்டையா புதுக்கோட்டையா? என்ன ஊருங்க?
ஏதோ ஏதோ ஒரு ஓட்டை, ஏதோ ஒரு கொட்டை கோட்டை.
புதுக்கோட்டை. ஏதோ ஒரு ஓட்டையா? கொட்டையும் இல்லை ஓட்டையும் இல்லை, கோட்டை. அந்த ஊருக்கு தான் அடுத்த ப்ரோக்ராமு.
ம்
நைட்டு எங்களை வந்து அங்கே பார்க்கலாம்.
நைட்டா ராத்திரில ஏன் ஒன்று வந்து போகிறான்? அவன் வீட்டுக்கு தூங்குறதில்ல.
ஆத்துலையா?
ஆ ராத்திரில நீ அவன் சொல்கிற
ஏங்க ராத்திரி தாங்க கோயில் விசேஷம் ப்ரோக்ராமு.
என்ன என்ன கிராமம் திருப்பி சொல்லு.
ப்ரோக்ராம்
புறங்கிராமம்.
நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி.
தமிழில் சொல்லிட்டு போயேன், வரல இல்லை. அப்புறம் என்ன
சரி,
இருங்க.
அது என்ன அது கீழே ஏதோ தொங்குச்சு பாரு, என்னன்னு பாரு.
என்ன
ஏதோ தொங்குச்சு என்னன்னு பாரு.
ஐயோ ட்ரெஸ் அப்படிங்க இப்படி உக்காந்தாலே இப்படிதான்.
ஆ பார்த்து அப்படியே அப்படியே ஒரு டான்ஸ் போடு,
எப்படிண்ணா
முன்னாடி வந்து டான்ஸ் போடு.
தரைக்கிட்டத்தாம் தரைக்கிட்டத்தாம் அப்படின்னு போடு.
கை கூட கழுவல. ஏங்க இப்படி?
போடு போட்டு கை கழுவ. மக்கள் ஆடியன்ஸ் வெயிட் பண்றாங்க பாரு, டக்குன்னு போட்டு கை கழுவ.
எப்படி நீங்க ஏதாவது பாட்டு பாட்டாதான் நான் ஆட முடியும்.
நீ ஏன் பாடு இந்த வாடி கொரத்தி கொரத்தி பாட்டு பாடு.
சரி சாப்பிட்றதே குறியா இருக்கீங்க அப்படின்னு. ஆ பாடு.
கொரத்தி வாடிய குப்பி என்ன என்ன அதான்
என்ன ரெண்டு வரைக்கும் அப்புறம் இல்லையா?
முதல்ல கையை கழுவு.
அவங்க
சரி, குறைச்சி பாட்டு தானே உன்னை பாட சொல்லிச்சேன், நீ என்ன அவங்ககிட்ட போற?
ம்ஹ்ம். ம்.
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை?
அவங்க குறைச்சே நான் குறவேன்.
என்ன பாட்டு என்ன பாட்டு பாட சொன்னா நீ என்ன அவங்கள அப்படியே ஆக்கி விட்டா?
ஏங்க எப்படி இந்த நாட்டு முதலமைச்சரே இந்த சாங் ஆடி இருக்காங்க, நாங்க ஆடக்கூடாமா?
ஆ ஆ ஏதோ சொல்லுற, என்னமோ சொல்லு. நீ முதலமைச்சர் ஆகலான்னு பார்க்குறியாட்டுக்கு அடுத்தது.
ஆமா ஆமா,
ஆ வார்டு கவுன்சிலர் ஆகும் முதல்ல, ஊர் பிரசிடன்ட் தலைவர் ஆக முடியாதுன்னு பாரு. நம்பர் கூட ஜெயிக்க முடியாது உன்னால.
மெம்பர்
நான் வார்டு மெம்பரா இருந்து பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்து நகராட்சி தலைவராகி எம்பி எம்எல்ஏ ஆகி
ஆ ஆ இருந்து அப்புறம் விரட்டி விட்டாங்களா?
என்ன ஆவி ஆவிங்க?
இந்த நாட்டு முதலமைச்சர் ஆவி காட்டுறேன் நான்.
ஆவியா?
ஆவியா இல்லைங்க, ரியலாவே.
ஒரு டான்ஸ போடணும்.
சரிங்க சரி
டான்ஸ் டக்குன்னு மூடு முடிச்சுடணும். கடைசி வணக்கம் டான்ஸ், வணக்கம் ஃபினிஷிங் டான்ஸ்.
ஐயோ நான் டான்ஸ் இங்க பாருங்க, எனக்கு எனக்கு இங்க பாருங்க அப்படியே வெட்டுது இங்க.
எங்க விட்டது? அதான் அதான் ஒரு சின்ன கடைசியா.
ஆனா சாரி, இதை வச்சு நான் எப்படிங்க
வணக்கம் முடிச்சிரு.
சரி சரி.
ஆ
முடிச்சிரு.
யூடியூப் தானே இது?
ம்
யூடியூப் ஃபேஸ்புக்
முடிச்சுடு.
என்னங்க முடியும்?
அடுத்து என்ன சீன்பா?
அடுத்து வந்து நாங்கள் ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
முடிஞ்சிச்சு.
ஆ
ப்ரோக்ராம் போனியா?
ஆ.
ஆ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ப்ரோக்ராம் போகணும், அடுத்து ப்ரோக்ராம் வெளியூர் போகணும். பாய் பாய், அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.
ஆ ஓகே.
சொல்ல வேண்டியது.